அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டின் சித்திரை மாதம் குரு பகவான் மே ஒன்றாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடையப் போகிறார். இந்த குரு பயிற்சியால் பலரது வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓராண்டிற்கு சுப விரயங்களை கொடுப்பார். நிறைய வருமானம் வந்தாலும் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். வீடு கட்டும் யோகம் கைகூடி வரும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம். பணத்தை சேமிக்க பாடுபட்டாலும் முடியாது. மருத்துவ செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படாமல் இருக்க மௌன விரதம் இருப்பது நல்லது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ராசிக்கு பத்தாம் வீட்டிலும் கேது பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலும் முழுவதுமாக பயணம் செய்வார். சனி பகவான் ஆண்டின் இறுதியில கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கு சனி இடம் மாறப்போகிறது. ஆண்டு கிரகங்களின் பயணம், ராகு கூட்டணி மற்றும் சனி பகவானின் பார்வை போன்றவற்றால் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் சித்திரை மாதத்துல இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். மே ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். குருவினால் உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும். சுப விரயமாக மாற்றுங்கள். மருத்துவ செலவுக்காக பண விரயம் அதிகம் ஏற்படும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம். குரு அமர்கின்ற இடம் விரயஸ்தானம் என்பதால் நல்லது இல்லை என்பதும் பொதுவான பலன்கள் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி நன்மையாக தான் இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி, அதாவது கேந்திராதிபதி எப்பொழுதுமே கெட வேண்டும். உங்கள் ராசிக்கு குரு கெட்டவன். எனவே பனிரெண்டாம் வீட்டில் அமரப்போகும் குரு யோகத்தை கொடுப்பார். உடல்நலில் இருந்த பிரச்சனைகள் குணமாகும். நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும் அல்லது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல குதூகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். வாடகை வீட்டில் வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் தருவார். இந்த நாள் வரை கடன் தொல்லையில இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மீண்டும் புதிய உத்தியோகத்துடன் கல்வி கற்பீர்கள். தேர்வில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாடு வேலைக்கு காத்திருந்தவர்களுக்கு விமான பயணத்திற்காக தயாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வாடகை வீட்டில் வசித்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் தருவார். இது நாள் வரை கடன் தொல்லையில இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது. கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மீண்டும் உத்தியோகத்தில் கல்வி கற்பீங்க. தேர்வில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாடு வேலைக்கு காத்திருந்தவர்கள் விமான பயணத்திற்கு தயாராக வேண்டிய காலம். குருவின் பார்வை பனிரெண்டாம் வீட்டில் இருந்து நான்கு, ஆறு, எட்டாம் வீடுகளின் மீது விழுகிறார். சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படும். வீடு வண்டி வாங்கலாம். இது சுப விரய செலவு என்பதால் பிரச்சனை இல்லை. ஆறாம் வீடு ருண ரேக சத்ருஸ்தானம் என்பதால் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை நீங்க அடைக்கலாம். அஷ்டம சனியால் கடந்த சில ஆண்டு காலமாக பண பிரச்சனை, கடன் பிரச்சனையில சிக்கி தவித்த உங்களுக்கு பொருளாதார நிலை சீரடைய போகிறது. பணத்தை கேட்டு நெருக்கடி கொடுத்தவர்கள் இனி உங்களை புரிந்து கொள்வாங்க. கடன் பிரச்சனையால் சிலர் தற்கொலை வரை சென்று கண்டிருப்பீங்க. சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல பயணம் செய்வதால் கஷ்டங்களை இருந்து, கடன் பிரச்சனைகளை இருந்து விடுதலை பெறப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த குரோதி ஆண்டு முதல் உங்களுக்கு பொற்காலம் அமைய போகிறது. பாக்கிய சனி நிறைய பதவி உயர்வை தேடித்தரப்போகிறார். கடந்த காலங்களில் வேலையை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கிறது. வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார வளம் அதிகரிக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி மலவளமென நடைபெறப்போகிறது. திருமணம் கைகூடி வரும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடி வரும். பள்ளி மாணவர்களுக்கு இனி பாடங்கள் புரியும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்கள் உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பும் இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவர்களின் குணங் பொதுவான குணங்கள் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுடைய நெருங்கி பழகுவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்துல எளிதில் மாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை அந்த பிரச்சனையில இருந்து துல்லியமாக செயல்படும். அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குவாங்க. மிதுன ராசியில பிறந்தவர்கள் பம்பரம் போல சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. இருப்பினும் சில சனி பயிற்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்க. இந்த ராசியில பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாகவே வாழ வேண்டும் என்று நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடம் உதவி கேட்டு நிற்க மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தார்கள் என்றால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு தான் அடுத்த வேலையை செயல்படுபவர்களாக திகழ்வாங்க. இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதனை கண்ணும் கருத்துடன் பொறுப்பாக செய்து முடிப்பாங்க. இவர்கள் அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் என்பதால் இவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அதை கேட்டால் அதை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்களாக திகழ்வாங்க. எந்த விஷயமாக இருந்தாலுமே அவற்றில் நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதும் விழிப்புணர்வுடன், கவனத்துடன், எச்சரிக்கையுடன் இருப்பாங்க. இவர்கள் விரும்பியதை வெறியுடன் அடையும் தன்மை உடையவர்கள். பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போல இருந்தாலுமே இவர்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை வாய்ந்தவர்கள். தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்கள். இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்று மூக்கை நுழைக்க மாட்டாங்க. பிறரை கேலியும் கிண்டலும் செய்வது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆடம்பரமாக வாழவே மிகவும் ஆசைப்படுவாங்க. அனைத்து சுபபோகங்களையும் பெற்று சுபபோகமாக வாழ நினைப்பாங்க. கருணை நிறைந்தவர்கள், பெற்றோர்களை அதிகம் நேசிப்பவர்கள். இந்த ராசியில பிறந்தவர் சேமிப்புல அதிக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் அதை செலவு செய்து விடுவாங்க. இவர்கள் எதிலும் அவசரமாக முடிவு செய்து பின்பு சிக்கலை மாட்டிக்கொள்வாங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலையை தேர்ந்தெடுப்பவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் இவர்கள் நட்பு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பினை முறித்து கொள்ளவும் தயங்க மாட்டாங்க. இவர்களுக்கு பத்தாம் அதிபதி குரு பகவான் இருப்பதால் இவர்கள் ஒரே இடத்துல பணிபுரிவது என்பது மிகவும் கடினம். கலை சார்ந்த துறையில மிகவும் சிறந்து விளங்குபவர்களாகவும் கலை சம்பந்தப்பட்ட துறையில அதிக நாட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவர்கள் அழுத்தமான மனம் படைத்தவர்கள் என்பதால் யாரிடமும் இவர்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. நல்லவர்களிடம் நல்லவர்களாகவும் கெட்டவர்களிடம் கெட்டவர்களாகவும் பழகும் தன்மை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகம் மற்றும் அரசியலை அறவே விரும்பாத தாங்கள் பதவிக்காக ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் சண்டை போட்டு மாட்டிக்கொள்வார்கள். சொந்தமாக தொழில் துவங்க அதிக ஆர்வம் இருக்கும். அதே போல எங்கும் தாங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ, எங்கு தாங்கள் விருப்பத்தை விருப்பப்படி செய்ய முடியுமோ அந்த வேலையில மட்டுமே அதிக நாட்டம் இவர்களுக்கு இருக்கும். தலைவிதியை கூட உங்கள் ஆயுள் காலத்தை தீர்மானிப்பது என்பதுதான் என்று சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக வாழும் வாழ்க்கை தங்களுக்கு உள்ளது. அப்படி தாங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நுரையீரலை நீங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களின் இளமை காலத்திலேயே வெகு தீவிரமான காதல் வரும். காதலில் பலமுறை தோல்வி அடைந்தாலும் சிறந்த வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. இவர்களுக்கு திருமணம் என்பது மிகவும் தாமதமாக நடைபெற்றாலும் மிகவும் சந்தோஷமான திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.